கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி நல்ல விதமாக எல்லாம் போகணும்னு சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து பேசுகிறாங்க மீனாட்சி கிட்ட, பரிகாரம் செய்கிறப்ப நிச்சயம் அவளை ஓட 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 போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மீனாட்சி கிட்ட. சரி, அதுக்கு எதாவது இன்னும் டைம் இருக்குல்ல, ஆமாம் அவளை தண்ணி சாப்பாடு எதுவும் சாப்பிட விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ஒரு பக்கம் விதவிதமாக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரியா வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. ஐயோ கிச்சன்லேருந்து என்னடா அது இம்பிட்டு நல்ல வாசனையாக வந்து வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியா. ஏய் என்னடி சமைக்கிற, நீ தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் வந்து சமைக்கலாம் கூடாதுன்னு சொல்லவே இல்லை. சரியா விரதம் உனக்கு தான், உன் புருஷனுக்கு தான். ஏய் அவர் இந்த குடும்பம் தானே, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து தனிப்பட்ட முறையில் பிரித்து பார்ப்ப? நான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாச்சே, நீ மட்டும் சொன்னால் எப்படிம்மா சொத்தை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க? யாராவது சொல்கிற பேச்சை வந்து கேட்டிங்களா? இப்போ மட்டும் என்ன குடும்பம்னு சொல்லி பேசுகிற, அப்போனா சொத்து வேணான்னு சொல்லுவியா? இவன் என்ன முதலுக்கே மோசம் பண்ணுவாப்புல இருக்கே, நீ என்ன வேணான்னு சம, எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரியா மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகாவை தான் அன்பாக சாப்பாடு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா சமைச்சது எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டுருக்காங்க. லஞ்ச் டைம் ஆல்மோஸ்ட் வரப்போகுது அப்போன்னு பார்த்து லஞ்ச் பாக்ஸோட வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா கேஷுவலாக வந்து கார்த்தி எங்கே இருக்காங்க, எப்படி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஒன்றும் புரியலையே. முத முதல்ல கார்த்தியோட ஆஃபீஸுக்கு நம்ம பிஏவாக போயிருக்கோம், ஆனால் இப்போ அவரோட ஒய்ஃபாக போக போகிறோம், தொழிலாளியோட மனைவியாக போக போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீங்கள் யாருமான்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நானா இங்கே வேலை பார்க்குறாருல கார்த்தி, அவரோட ஒய்ஃப். என்னம்மா சொல்கிறீங்க, கார்த்திக் சாரோட மனைவியா? இப்போ என்ன அவர் எம்டியாக இருக்காருமா, அவரோட மனைவியா நீங்கள்? என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக இருக்கீங்க? இப்போ அவர் தொழிலாளியாச்சே, அவரோட மனைவி அதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. கார்த்தியோட மனசு அப்படியே தெரியுதுமா, ரொம்ப சூப்பர். கார்த்தி அங்கே தான் வேலை பார்க்குறாங்க, போய் பாருங்கன்னு. என்னங்க நீங்கள் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. என்னங்க நான் உங்களுக்காக வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதா, என்ன இப்படி பண்ணுறீங்க? கேண்டீன்லேயே நல்ல சாப்பாடு வந்து கிடைக்குது, இதை நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்கும், அப்புறம் பேக் பண்ணி இங்கே கொண்டு வரத்துக்கு 1 மணி நேரம் ஆயிருக்கும், இதெல்லாம் தேவையாங்க? இல்லைங்க சாப்பாடு சூடாக இருக்குது. நான் அப்படியெல்லாம் சொல்ல, எதுக்கு இவ்வளோ நேரம் கஷ்டப்படுறீங்க? உங்களுக்காக நான் கஷ்டப்படாட்டா வேற யார் கஷ்டப்படுவா? சரிங்க நீங்கள் அங்கே டைனிங் டேபிளில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த 2 வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். என்னங்க நீங்கள் சாப்பிடும்போது இப்படி யாரும் உழைப்பாங்களா? நான் எம்டியாக இருக்கும்போதே உழைச்சவங்க, இப்போ நம்மளை நம்பி எம்டியெல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வேலையை நம்ம கரெக்டாக முடிச்சோன்னு சொல்லிட்டு மாதம் வந்து எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அதுக்கப்புறம் தான் வந்து வராங்க.
தீபா வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க, இலை வந்து வைக்கிறாங்க. அண்ணா சாப்பாடு நிறையா இருக்குது, சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி முதல்ல உங்கள் பொண்டாட்டி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் வயிறாரா வந்து சாப்பிட்றதுக்கு தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படியெல்லாம் என் மனைவியெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டான், வாங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே. இல்லைப்பா, இந்த விஷயத்தில் எல்லா மனைவியும் வந்து அவங்க கஷ்டப்பட்டு சமைக்கிறது நீ சாப்பிட்டு அழகு பார்க்க தான். அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, நீயே சாப்பிடுன்னு. சரிண்ணே காய் வந்து எக்ஸ்ட்ரா தான் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க ஒரு டப்பா எல்லாரும் எடுத்துக்கங்கன்னு சொல்லி ஒரு 4-5 பேருக்கு ஒரு காய் டப்பா வந்து எடுத்து கொடுக்குறாங்க. உன் பொண்டாட்டிக்கு உண்மையில பெரிய மனசு தான்ப்பா, யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. என்னங்க சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னா பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இவ்வளோ தூரம் சமைச்சு கொண்டு வந்திருக்கோம், நல்லா இருக்குன்னு சொன்னாதான் என்னவா? ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கனால தான் கேப் விடாமல் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அது முதல்ல உங்களுக்கு தெரியுதா? நான் மனசில் தான் நினச்சேன், வெளியில் கேட்குற அளவில் நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னு கார்த்திக் விட்டு அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏங்க உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருக்கு தீபா, எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லா சாப்பாடும் வந்து சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க. பரவாயில்ல கார்த்தி, உன் மனைவி உனக்கு பிடிச்சதை சமைக்கிறாங்க, ஆனால் எனக்கும் என் மனைவிக்கு கோவம்னு வச்சுக்கேன், சண்டைன்னு வச்சுக்கேன், எனக்கு பிடிக்காத ஒரு ஐட்டமாக வந்து பார்த்து பார்த்து சமைச்சு கொண்டு வருவா, ஏங்க இப்படி எல்லாமா பண்ணுவாங்கன்னு சொல்லி தீபாவும் கார்த்தியும் கியூட்டாக அழகாக சிரிப்பாங்க. அப்படிதான் மனைவியெல்லாம் வந்து பகச்சிக்கவே கூடாது, இல்லைனா சாப்பாடு வந்து சாப்பிட முடியுமா? பிடிக்காதா இல்லை கொண்டு வருவாங்க, உப்பு அள்ளி போட்டுருவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே சாப்பாடு ரொம்ப சூப்பராக தான் இருக்குங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க. சாப்பாடை வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. கையலம்புறாங்க அந்த இடத்துல. கையலம்பி முடிச்சோன்னே தீபாவோட முந்தானையில் அப்படியே வந்து தொடச்சிக்கிறாங்க நம்ம கார்த்தி. போதுமாங்க, நான் நினச்சேன் நீங்கள் செஞ்சிட்டீங்க, நீங்கள் நினைக்கிறது தான் வெளியே தெரியுதே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் ஆனந்த் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன பண்ணலாம், அவன் என்ன டெய்லி வந்து நிம்மதியாக இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசுகிறாங்க. நீ இப்போ சாயங்காலம் வந்து பரிகாரம் வந்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், நிச்சயம் வந்து தீபா, மீனாட்சி, ஒரு பக்கம் மைதிலி, இவங்க எல்லாம் வந்து செயல் செஞ்சு உன்னை சிக்க வைக்க தான் பார்ப்பாங்க. இந்த வீட்டுக்கு நீ ஆப்டான மருமக கிடையாது, சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இங்கே வந்திருக்கேன்னு. அதனால் எவ்வளோ பெரிய பரிகாரமாக இருந்தாலும் நீ செஞ்சு முடிச்சணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.